ஒரு சில விஷயங்கள்லாம் எனக்கு இப்போ தான் புரிய வருது. ஏன்னா நம்ம பாட்டு நம்ம வேலையை செஞ்சுட்டு நம்ம பாட்டு நம்ம உண்டு நம்ம பொழப்பு உண்டுன்னு சொல்லிட்டு இருந்தாலும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க அந்த மாதிரி இருக்கிறதுல, ஏன்னா அவங்கள பற்றி அவங்க யோசிக்கிறாங்களோ இல்லையோ, நம்மளை பற்றி அவங்க யோசிக்கிறது தான் அதிகம். நான் வந்து இப்போ தான் அதை வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா நிறைய விஷயங்கள் வந்து நம்ம முன்னாடியே டைரெக்டாக அவங்க அந்த மாதிரி நடந்துட்டு இருக்காங்க. ஆனால் நாம் வந்து இவ்வளோ நாள் வந்து கண்டுக்காமல் இருந்திருக்கிறேன். நான் மெயினாக நான் இப்போ தான் ரீசெண்டாக வந்து அதை வந்து வாட்ச் பண்ண ஆரம்பித்தேன். நான் நம்ம பாட்டு நம்ம ஏதோ நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு சொல்லிட்டு நம்ம பாட்டு நம்ம செஞ்சிட்ருப்போம். நமக்கு நம்ம வேலையை செஞ்சாலும் மிச்சம். ஏன்னா இருக்கிற வேலையை பசங்களை ரெடி பண்ணி அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறம் மாடு கண்ணெலாம் பார்த்துட்டு அதை பால்லாம் கறந்து முடிச்சுட்டு அவங்களுக்கு மாட்டு கண்ணுக்கு செய்கிற பணிவிடைலாம் செஞ்சு முடிச்சுட்டு நம்ம அதுக்கப்புறம் வீட்டில் சாப்பாடு வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரு வாய் சாப்பாடு சாப்பிட்றதுக்குள்ளே போதும்னு ஆயிரும், சரிங்களா? ஆனால் இதில் வந்து நமக்கு அடுத்தவங்கள பற்றி யோசனை பண்ணுறதுக்கு டைம் கிடையாது. ஆனால் நம்ம வந்து இந்த மாதிரி தான் இருப்போம். ஆனால் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க எப்படின்னா நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்றத பார்க்குறதாவே அவங்களுடைய வேலையாக வச்சுருப்பாங்க. நான் வந்து இப்போ தான் அதை வந்து உணர்ந்தேன். ஏன்னா நல்லவங்களாட்டம் நம்மக்கிட்ட வருவாங்க. நம்ம பாட்டு நம்ம நம்ம வீட்டில் நம்ம ஏதாவது ஒன்று பண்ணிட்டு இருந்தாலும் நல்லவங்களாட்டம் நம்மக்கிட்ட வருவாங்க. வந்து கடைசியில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்றத வேவு பார்க்கறதுக்கோசரமே வருவாங்க. அந்த மாதிரி வேவு பார்த்துட்டு கடைசியில் அவங்க வந்த காரியம் ஆனா பார்ப்பாங்க. அப்படி பார்க்கலாம் அப்படின்ற ஒரு இக்கு வச்சுட்டு போயிடுவாங்க. அது எதுக்காக வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. நம்ம வந்து நல்லா இருக்கிறோம் அப்படின்றதுனால வைக்கிறாங்களா, இல்லை இவங்க இப்படி இருக்கிறாங்க நம்மளால முடியல அப்படின்ற ஒரு வைத்தெரிச்சல்ல வைப்பாங்களா அப்படின்றது ஒன்றும் புரியல. ஏன்னா ரீசெண்டாக தான் வந்து நான் வந்து இதை வந்து கவனிச்சேன். என்னுடைய வாழ்க்கையில இந்த ஒரு அனுபவத்தான பார்த்தேன். ஆல்ரெடி இதுக்கு முன்ன இருந்தே அந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. நான் வந்து அந்த அளவுக்கு வந்து உன்னிப்பாக கவனிக்கல. இப்போதான் வந்து அதை வந்து கவனிக்கிறேன். ஓ, நீங்க வந்து இந்த அளவுக்கு ஒரு நல்லவங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நம்ம மனசுக்குள்ள வச்சுட்டு அந்த மாதிரி தான் இருக்கும்போது தான் நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் அவங்க முன்னாடி ஓடணும் அப்படின்ற ஒரு வைராகியம் வருது, சரிங்களா? ஏன்னா அவங்களெல்லாம் தான் நம்மளுடைய வெற்றிக்கான உந்துதல் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எடுத்துக்கிறேன். ஏன்னா நிறைய விஷயங்கள் வந்து அந்த மாதிரி ஒரு வைராகியத்தில் தான் நான் வந்து இந்த அளவுக்கு வந்திருக்கிறேன். ஏன்னா ஜீரோவில் ஸ்டார்ட் பண்ணது என்னுடைய லைஃபு இன்னைக்கு ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐநூறுரூவா மாதம் ஐநூறுரூவா கட்டுற குழுவுக்கு வந்து இவங்க கட்ட மாட்டாங்க, இவங்க அந்த அளவுக்கு ஒர்த் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவங்க முன்னாடி இன்னைக்கு நீ வரியா வா நான் உனக்கு கொடுத்து உதவுறேன் அப்படின்ற நிலைமைக்கு நான் வந்துங்கிறேன்னா அந்த மாதிரி இருக்கிறவங்களால தான் நம்ம வந்து ஒரு வைராகியத்தோட வந்துக்கிறோம். ஏன்னா அந்த மாதிரி இருக்கிறவங்களால தான் நம்ம வந்து அவங்க முன்னாடி வாழ்ந்து காமிக்கணும் அப்படின்ற ஒரு வைராகியத்தோட வளர்ந்து நிற்கிறோம். ஆனால் அது அவங்களுக்கு தெரியாது. அவங்க என்னமோ அப்படியே தான் இருக்கிறாங்க. அவங்க மூலியமா நம்ம வளர்ந்துட்டோம். அவங்க கொடுத்து உதவலைனாலையும் அவங்க நம்மள அந்த ஒரு வழி நடத்துகிற விதமே நம்மளை வந்து நீ இன்னும் மேலும் மேலும் போகணும் அப்படின்ற மாதிரி ஒரு வைராகியத்தை கொண்டு வந்துடுது. ரீசண்டாக வந்து இந்த ஒரு அனுபவம் வந்து எனக்கு கிடைச்சிருக்குது. இப்போதான் தோணுது, ஓ நம்ம வந்து ஒரு சில விஷயத்துல வந்து ஏமாந்து நின்னுட்டுமோ அப்படின்னு சொல்லிட்டு.
இனிதான் இன்னும் நம்ம வேகமாக ஓடணும். ஆல்ரெடி இப்பயே வந்து ஏதோ நம்ம லைஃபுக்கான அர்த்தம் என்னன்றது, அதாவது இவங்கெல்லாம் ஒன்றுமே இல்லை அப்படின்ற இடத்துல, இவங்கெல்லாம் இல்லவே இல்லைன்ற இடத்துல நான் இங்கே தான் இருக்கிறேன் பாரு அப்படின்ற மாதிரி ஸ்ட்ராங்காக நின்றுட்டுருக்கோம். அவங்க முன்னாடி இன்னும் நம்ம ஓடி வேகமாக ஓடி, ஓ நீ இப்படி தான் நினச்சா நான் இப்படி ஆகி காமிக்கிறேன் பாருன்னு சொல்லிட்டு அவங்க முன்னாடி ஓடணும் அப்படின்ற ஒரு வேகம் வந்துருக்குது. சரியா? என்னுடைய லைஃப்பில் இந்த ஒரு புது அனுபவம் கிடச்சிருக்குது. உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு அனுபவம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு இப்போ தான் அந்த யோசனையே வருது. கண்டிப்பாக வாழ்க்கையில் சமுதாயத்தில் எல்லாருக்குமே இந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை கண்டிப்பாக அனுபவிச்சிருப்பாங்க. ஏன்னா எல்லா விதத்துலையுமே எல்லா இடத்துலையுமே இப்படி தான் இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நான் இந்த இடத்துல உணர்ந்தேன். உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு அனுபவம் இருந்தால் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நீ தான் என்னுடைய ஓட்டத்தை வந்து நான் ஸ்ட்ராங்காக ஆரம்பிக்க போகிறேன். அதாவது ஒரு கொஞ்சம் இடத்துல வந்து இப்போ நான் வந்து தோண்டு போயிட்டேன். அந்த மாதிரி இருக்கிற டைமில் இந்த மாதிரி அவங்க செய்யும்போது தான் தெரியுது, நீ இன்னும் ஓடணும் வேகமாக.